சப்ஸ்கிரைப். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ராமேஸ்வரத்தில் பாலம் ஓப்பன் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் டு ராமேஸ்வரம் போகக்கூடிய ட்ரெயின் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாங்க. அங்கே என்ன நிறைய ட்ரெயின் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ரெயின் தான் போகுதுங்க கோயம்புத்தூர்லேருந்து. அதுவும் வாரத்தில் ஒரே நாள் தான் போகுதுங்க. அந்த ட்ரெயினை பற்றிய முழு தகவலையும் பார்த்துடலாம். அது போக மாற்று ட்ரெயின்கள் இருக்குதுங்க, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. கோவை To இராமேஸ்வரம் செல்லக்கூடிய வண்டி எண் என்ன அப்படின்னா பதினாறு ஆறுநூற்றி பதினெட்டுங்க. இந்த வண்டி வாரத்தில் ஒரு நாள் கோவையிலிருந்து ராமேஸ்வரம் போகுதுங்க. அது எந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை நைட்டு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு இந்த வண்டி புறப்படுதுங்க. இந்த வண்டி திருப்பூர், ஈரோடு, கரூர் வழியாக திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை ரோடு, அப்புறம் சிவகங்கை, மானாமதுரை ஜங்ஷன், பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம் வழியாக ராமேஸ்வரம் சென்று அடையுதுங்க. அப்படியே டைமிங்கும் பார்த்துடலாங்க. கோயம்புத்தூரில் நைட்டு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. திருப்பூருக்கு எட்டு இருபத்தி மூணுக்கு வருதுங்க. எட்டு இருபத்தி அஞ்சுக்கு கிளம்புதுங்க. ஈரோடுக்கு ஒன்பது பத்துக்கு வருதுங்க. ஒன்பது பதினஞ்சுக்கு கிளம்பிருங்க. கரூருக்கு பத்து முப்பத்தி மூணுக்கு வருதுங்க. முப்பத்தஞ்சுக்கு கிளம்பிருங்க. திருச்சிக்கு நைட்டு பன்னெண்டு அஞ்சுக்கு வருதுங்க. பன்னெண்டு பத்துக்கு கிளம்பிருங்க. புதுக்கோட்டைக்கு நைட்டு பன்னெண்டு ஐம்பத்தெட்டுக்கு வருதுங்க. ஒரு மணிக்கு கிளம்பிருங்க. காரைக்குடிக்கு நைட்டு ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு வருதுங்க. ரெண்டு மணிக்கு கிளம்பிருங்க. அடுத்தது தேவக்கோட்டை ரோடுங்க. ரெண்டு நாலுக்கு வருது. ரெண்டு அஞ்சுக்கு கிளம்பிருங்க. சிவகங்கைக்கு ரெண்டு முப்பத்தி மூணுக்கு வருதுங்க. ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு கிளம்பிருங்க. மானாமதுரைக்கு ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு வருதுங்க. மூணு மணிக்கு கிளம்பிருங்க. பரமக்குடிக்கு மூணு பத்தொம்போதுக்கு வருதுங்க. மூணு இருபதுக்கே கிளம்பிருங்க. ராமநாதபுரத்துக்கு நாலு மூணுக்கு வருதுங்க. நாலு அஞ்சுக்கே கிளம்பிருங்க. மண்டபத்துக்கு நாலு இருபத்தி நாலுக்கு போகுதுங்க. நாலு இருபத்தஞ்சுக்கு மண்டபத்துலேருந்து கிளம்பிருங்க. விடிய காலை ஆறு பதினஞ்சுக்கு ராமேஸ்வரம் சென்று அடையுதுங்க. அடுத்து நம்ம மாற்று ட்ரெயின் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. மாற்று ட்ரெயின் அப்படிங்கிறத வந்து நம்ம எந்த அளவுக்கு நான் சொல்கிறேனோ அதை நீங்கள் அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியுங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு போய் தான் நம்ம ட்ரெயின் மாற்றி ராமேஸ்வரம் போகணுமா இருக்குங்க. நீங்கள் கோவை To மதுரைக்கு நைட்டு ஏழு முப்பதுக்கு வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி எட்டு இருக்குங்க. இது வந்து டெய்லியுமே போயிட்டு வரக்கூடிய எக்ஸ்பிரஸ் தாங்க. இதுக்கு மாற்று ட்ரெயின் மதுரையில் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாங்க. ஆனால் இந்த ட்ரெயின் வந்து மதுரைக்கு காலையில் விடியற்காலை பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு போய் சேருதுங்க. மாற்று ட்ரெயின் வந்து
ஒன்று நாற்பதுக்கு தான் இருக்குங்க.
நீங்கள் மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண வேண்டி இருக்குங்க. மதுரையில் வண்டி எண் பதினாறு எழுநூற்றி எழுவத்தொம்பது இருக்குங்க. இந்த வண்டி வாரத்தில் மூணு நாள் மட்டும்தான் ரன்னிங்கில் இருக்குங்க. திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. அதாவது திங்கக்கிழமை விடியற்காலை ஒன்று நாற்பதுக்கு இருக்குங்க. வெள்ளிக்கிழமை அதே மாதிரி ஒன்று நாற்பதுக்கு இருக்குங்க. சனிக்கிழமையும் அதே மாதிரி ஒன்று நாற்பதுக்கு இருக்குங்க. இந்த ட்ரெயினை நீங்கள் வந்து கோவையிலிருந்து மதுரைக்கு தினந்தோறும் இயங்கக்கூடிய வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தெட்டை பயன்படுத்தி இந்த ட்ரெயினை மாற்று ட்ரெயினாகவும் பயன்படுத்திக்கலாங்க. இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போகக்கூடிய ட்ரெயின் வண்டி எண் பதினாறு எழுநூற்றி எழுவத்தொம்பது வந்து வாரத்தின் மூன்று நாட்கள் இயங்குதுங்க. நீங்கள் வந்து கோவையிலிருந்து மதுரைக்கு டெய்லியுமே வரக்கூடிய ட்ரெயின் வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தெட்டை பயன்படுத்தி மாற்று ட்ரெயினாக அதில் போய்க்கலாங்க. நீங்கள் நீங்கள் எப்போவுமே வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தெட்டு நைட்டு ஏழரை மணிக்கு கிளம்புது இல்லைங்களா, அதில் நீங்கள் ஏறுனீங்கன்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஏறுனீங்கன்னா அஞ்சு மணி நேரத்தில் விடிய காலையில் ஒன்று நாற்பதுக்கு வண்டி எண் பதினாறு எழுநூற்றி எழுவத்தொம்போது ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இருக்குங்க. மதுரையிலிருந்து மாற்று ட்ரெயினாக அதை பயன்படுத்திக்கலாங்க. வியாழக்கிழமை ஏழு முப்பதுக்கு நீங்கள் கோயம்புத்தூரில் இந்த வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தெட்டை பயன்படுத்தினீங்கன்னா திரும்பவும் வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்று நாற்பது விடிய காலையில் வண்டி எண் பதினாறு எழுநூற்றி எழுவத்தொம்போதை மாற்று ட்ரெயினாக பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வண்டி எண் ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு எட்டை பயன்படுத்தினீங்கன்னா ஏழு முப்பதுக்கு கோயம்புத்தூரில் விடிய காலையில் ஒன்று நாற்பதுக்கு வண்டி எண் ஒன்று ஆறு ஏழு ஏழு ஒம்பதை சனிக்கிழமை விடிய காலையில் பயன்படுத்தி ராமேஸ்வரத்துக்கு சென்றடையலாங்க. இப்போ வந்து வாரத்தின் மூன்று நாளில் நம்ம திங்கள், வெள்ளி, சனி இந்த மூணு நாளுக்கான மாற்று ட்ரெயின் பார்த்துட்டோங்க. இன்னொரு மாற்று ட்ரெயின் இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூரில் வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி எட்டை ஏழரை மணிக்கு ஏறினோன்னா அதிகாலை பன்னெண்டு இருபத்தி ஐந்துக்கு வந்து மதுரை சென்று அடையுதுங்க. இந்த வண்டியை நீங்கள் திங்கக்கிழமை ஏறினீங்கன்னா அதிகாலை செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு மதுரையை சென்றடையுதுங்க. நீங்கள் அங்கே வந்து ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்குங்க. ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பதுக்கு வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் புதன்கிழமை ஏறினீங்கன்னா வியாழக்கிழமை அதிகாலை பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு போய் சேருங்க. அந்த வியாழக்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பதுக்கு உங்களுக்கு வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் சனிக்கிழமை கோயம்புத்தூரில் ஏறினீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு போய் சேருங்க. நீங்கள் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பதுக்கு உங்களுக்கு வண்டி எண் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு வந்து மதுரையில் இருக்குங்க. மொத்தமாக நம்ம பார்த்த மாற்று ட்ரெயின்கள் வந்து வாரத்தில் ஆறு நாளைக்கு நம்ம இதில் கொடுத்துட்டோங்க. ஒரே ஒரு நாள் புதன்கிழமை மட்டும் மாற்று ட்ரெயின் நமக்கு மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு இல்லைங்க. அதனால் அதை மட்டும் கொடுக்கலைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தகவல்களை கேட்டுட்டு இதை பயன்படுத்துனீங்கன்னா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக்கையும் கமெண்ட் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் கமெண்ட்கள் தான் எங்களுக்கு அடுத்த வீடியோக்கான மோட்டிவேஷனாக அமையுங்க. நன்றி, வணக்கம், சப்ஸ்கிரைப்.